ரிப்பீட்டடாக மார்னிங்லேருந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான இது. அப்புறம் இன்னொருத்தர் வந்து திருமலைன்னு ஒருத்தர், அவருமே கேட்டார், எஸ்சி கேண்டிடேட் போல். ஸோ அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டில் ஃப்ரீ சொல்லியிருக்காங்க ஃபீஸு, அப்போ எங்களுக்கு வந்து கிடைக்குமா சீட்டு அப்படின்னா, மார்க் வந்து அப்படியே ஒரு ஆர்டராக வருது இல்லை டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும், அப்படி வந்துச்சுன்னா கிடைக்கும், இல்லாட்டினா கிடைக்காது. அதான் மேனேஜ்மெண்ட். அடுத்து தமிழ்நாடு தெலுங்கு மைனாரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா இதில் முந்நூற்றி முப்பத்தி நாலு சீட்டு, முஸ்லீம் மைனாரிட்டிக்கு ஐம்பத்தி ரெண்டு சீட்டு, கிறிஸ்டியன் மைனாரிட்டிக்கு எண்பத்தி ரெண்டு சீட்டு, என்ஆர்டி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐக்கு பார்த்தீங்கன்னா சாரி என்ஆர்ஐக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி த்ரீ சீட்டு. மேனேஜ்மெண்ட் சீட்டு எப்படி அலோகேட் ஆகுது பாருங்க. இந்த என்ஆர்ஐயில் ஃபைவ் நைன்டி த்ரீ சீட்டு அலோகேட் ஆகலைன்னா என்ஆர்ஐ லேப்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஃபீஸ் கம்மி பண்ணுவாங்க, ஒரு த்ரீ லேக்ஸ் அந்த மாதிரி கம்மி பண்ணுவாங்க. இப்போ அதில் மேனேஜ்மெண்ட்ல வந்து